பெண்ணுறுப்பினை இறுக்கமாக்கும் இந்த கிரீமினை உள் செலுத்தி யோனியின் சுவரினுள் நன்றாக தடவுங்கள். ஐந்தே நிமிடத்தில் யோனி இறுக்கமாகிவிடும். முக்கியமாக வயதான பெண்கள் இதனை பயன்படுத்துதல் வேண்டும். இவ்வாறுதான் பல நிறுவனங்கள் சமூக தளங்களில் இதனை விற்பனை செய்து வருகின்றனர். சத்தியம் யாதெனில், இவையில் சேர்க்கப்படும் எந்த கெமிக்கல்களினாலும் யோனியினை இறுக்கமாக்க முடியாது. இந்த களிம்புகளை உபயோகித்த பின் யோனியின் உட்புறத்தில் சற்று வீக்கம் ஏற்படும். இந்த வீக்கத்தை கண்ட பின் தான் பல பெண்கள் தங்கள் யோனி இறுக்கமாகிவிட்டது என்று தவறுதலாக புரிந்து கொள்கின்றனர். இந்த களிம்புகளினால் யோனியின் உள் சுவரில் உராய்வுகள் ஏற்படும். இதனால் அசுத்த நுண்ணுயிர்கள் அதனுள் எளிதாக ஊடுருவி பல்வேறு நோய் தொற்றுகளை ஏற்படுத்தும். ஆதலால் இவைகளையெல்லாம் புறக்கணித்துவிட்டு பெல்விக் புளோர் பயிற்சிகளை புரிதல் வேண்டும். சிறுநீர் மற்றும் மலம் கழித்த பின்னர் தன்னால் இயலும் வரை தன்னுடைய உறுப்பினை இழுத்து பிடித்து பின்பு விடுவிக்க வேண்டும். இவ்வாறு ஒரு ஐந்து நிமிடம் காலை மற்றும் மாலை தினமும் புரிந்து வந்தால் நிச்சயமாக யோனி இறுக்கமாகும் மற்றும் பல்வேறு நன்மைகள் கிட்டும். நன்றி.